இப்போ வந்து நான் வளர்க்குற ஒரு சின்ன சின்ன ஒரு மினி கார்டன் அதை காட்டுறேன் பாருங்கள். இது டேபிள் ரோஸ் வச்சுருக்கோம். இதில் வந்து மஞ்சள் கலர் பூ இருக்குது, எல்லோ இருக்குது, இன்னொன்றில் பார்த்தா ரோஸ் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, காவி கலர் இருக்குது. கொஞ்சம் தொட்டியில் சின்ன சின்ன இதெல்லாம் போட்டிருக்கோம், இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அவரைக்காய், பாகக்காய், சாரி அவரைக்காய், பச்சை மிளகா, என்னென்ன போட்டோம் ஞாபகம் வர மாட்டேங்குது. இதில் வந்து பச்சை மிளகா விதை போட்டோம், கத்திரிக்காய் விதை போட்டோம். அப்புறம் தக்காளி செடி வேறு இடத்துல கீழே வளர்ந்து சரியாக வளரல, சூரிய ஒளி இல்லாமல் அதை எடுத்து வச்சுருக்கேன். அது வளரு வந்து வளர்ந்துட்டுருக்கு. வேறு என்ன, இன்னொரு சில விதைகள்லாம் போட்டோம், டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. எல்லாமே வளருது. இதில் தானாக அந்த மண்ணுக்கு வளரணும், அதை மாதிரி செடிகளும் வளருது. இதெல்லாம் தானாக வளரக்கூடியது. குட்டி கொண்டா இருக்குல்ல அது. இதெல்லாம் இதெல்லாம் வளர்ந்துச்சுன்னா மித்த செடிகளை டிஸ்டர்ப் பண்ணும். இதை நம்ம பிடுங்கி போட்டாலும் அதையும் மற்ற செடியோட வேரையும் சேர்த்து இழுக்கும். அதெல்லாம் அதை வளர விட்டு என்னன்னு பார்த்துட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்படியே கீழே போனால் ஒரு சின்ன ஒரு தரையில் கொஞ்சம் சின்ன ஒரு மினி கார்டன் மாதிரி ஒன்று இருக்குது, செட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் குப்பையாக க புதர் மாதிரி கிடந்துச்சி, எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் பார்க்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், காட்டுறேன் பாருங்கள். இந்த இடம் ஃபுல்லாக குப்பையாக கிடந்தது, நீட்டாக தர தெரிகிற அளவுக்கு நீட் பண்ணி வச்சுருக்கோம். திருப்பி மழை வந்தால் செடி கிடியுமா போதுற மாதிரி மண்டும், அப்புறம் க்ளீன் பண்ணணுன்னா தான் க்ளீன் பண்ணிடுவேன். சைடு யாரும் சின்ன பிள்ளைங்க போகாமல் இருக்கணும், சும்மா குச்சிங்களை போட்டு வச்சுருக்கோம். இது வந்து நானே செட் பண்ணேன். நான் ஒரு இன்ஜினியராக மாறின மாதிரி என்னோடய பிளானிங் படி பண்ணதான். சுற்றிலும் கல்லை வச்சு என் அக்கா பையன் தான் அதில் முழு அக்கா பையன் அக்கா பொண்ணுங்க தான் உள்ள ஃபுல்லாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து செஞ்சாங்க. அந்த இது ஐடியா தான் நான் கொடுத்தேன், பெருசாக நான் ஒன்றும் பண்ணல, ஹெல்ப்பு ஓரளவுக்கு பண்ணேன். அப்புறம் இந்த மாதிரி வச்சுட்டோமா, வச்சுட்டு இந்த ஜல்லிக்கல்லெல்லாம் ஃபுல்லாக இங்கே போட்டிருக்கோம். எதுக்குன்னா இந்த ஜல்லிக்கல்லை போட்டு இப்போ நம்ம தண்ணி ம மண்ணில் ஊற்றினா மண்ணெல்லாம் அரிச்சிக்கிட்டு மேலே வந்துடும். அங்கே வேறு செடி வளரா வளராது, அந்த இடம் குழி விழுந்துடும். இப்போ ஜல்லியில் போட்டு ஜல்லியில் ஊற்றி கிட்டத்தட்ட மழைநீர் திட்டம் மாதிரின்னு வச்சுக்கோங்க. அது அடியில் போகும். அது ஜல்லியில் ஊற்றுனோன்னா இந்த தண்ணி வந்து அதில் ஊடுருவி போய் அங்கிட்டு இந்த சைடில் வந்துடும், ஸ்ட்ரைட்டாக வந்துடும், எல்லா சைடும் வந்துடும். அதை பிளான் பண்ணி போட்டிருக்கேன். அப்போ நல்லா வளரும். அடியிலையும் கொஞ்சம் போனாலும் போட்டும், ந நிலத்தடி நீர் ஊறுனா நல்ல விஷயந்தான். இது இப்போ தான் ரெண்டு நாள் முன்னாடி ஒருத்தவங்க வீட்டில் வாங்கினேன். ஓமவல்லி செடி, கற்பூரவல்லின்பாங்க. அது செரிமானத்துக்கு.
இது செரிமானத்துக்கு நல்லது, சளி பிடிக்காதுன்பாங்க. நிறைய விஷயம் இருக்குது. இதெல்லாம் டேபிள் ரோஸு, ஒன்றும் ஒரு கலரில் இருக்கும். ஆரஞ்சு ரோஸு, ஒயிட்டு, எல்லோ எல்லாமே இருக்கும். ஒரு சில செடிகள் என்னன்னு தெரில. அப்புறம் இந்த பெருசாக இருக்க செடி வந்து என்னன்னு தெரில. இது வந்து அந்த பக்கம் இருந்தது, ஆரஞ்சு கலர் பூ பூத்துது, நல்லா இருக்குது. என் க்ளீன் பண்ண தூக்கி போட மனசுலாம் தூக்கி இங்கே வச்சோம். இங்கே வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, வேர் பிடிச்சிருச்சு, வளர்ந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. முன்னாடியே அடிக்கடி பூ பூக்குன்னு பூ மட்டும் இன்னும் பூக்கலை. மேலே இருக்குது பார்த்தீங்களா, என் விரலுக்கு நேராக அதான் மொட்டு. இனிமேல் தான் பூக்குன்னு நினைக்கிறேன். நல்லாயிருக்கும் பூ. அது என்ன செடின்னு தெரில. ஆனால் அப்புறம் இதை தக்காளியெல்லாம் போட்டோம். இப்போ மேலே காமிச்ச தக்காளி செடிலாம் இங்கே போட்டது தான். ஆனால் அது வந்து இங்கே வெய் சூரிய வெளிச்சம் போதுமானதாக இல்லை. ஏன்னா மேலே பார்த்தீங்கன்னா தென்னை மரம், வெட்டியில் உள்ள முள் மரம், அஞ்சு பைசாவுக்கு பிரோஜனம் இல்லாத முள் மரம், தென்னை மரம்லாம் இருக்குது. இதோட நிழல் விழுறதுனால அதிகம் வளர மாட்டேது. இப்போ மேலேனா உங்களுக்கு தண்ணி நான் அடிக்கடி ஊற்றுவேன். அது இல்லாமல் சூரிய வெளிச்சம், காற்று எல்லாம் இருக்குன்னா இப்போ கடை கடன்னு வளருது. இதுதான் நம்ம இது. இதுக்கு முன்னாடி வெளியில் வச்சுருந்தோம் நம்ம, இந்த இடத்துல தான் வச்சுருந்தேன். முள்ளாக கம் குச்சியாக போட்டு வச்சுருக்கல. இங்கே தான் ரொம்ப அழகாக செட் பண்ணி பார்த்து பார்த்து இது பண்ணி ஒரு முன்னாடி இருந்தவங்க விட்டுட்டு போயிருந்த அந்த டேப் இதை ஓமவல்லி எடுத்து வச்சு வளர்த்து நல்லா என் முழங்காலுக்கு மேலே விட ஹைட்டாக வளர்ந்துச்சு. அதை ஏதோ ஒரு திருட்டு நாய் பொறாம பிடிச்ச நாய் பிச்சு தூக்கி போட்டு போயிடுச்சு. பிச்சு எடுத்துகிட்டு போயிடுச்சா என்னன்னு தெரில, வேரோட பிடுங்கிருச்சு. எடுக்கிறது இப்போ திருட்டு, அது கொஞ்சம் கிளைய பிச்சுட்டு போனால் வளரப்போகுது. வேரோட பிடுங்குனது இல்லாமல் இங்கே வச்சுருந்தோம். அங்கே கொஞ்சம் இருக்குல்ல என் வரட்டேன், அந்த இடத்துல தானாகவே இந்த நித்திய கல்யாணின்ற செடி வளர்ந்துக்கிட்டு இருந்தது. வயலட் கலரில் இருக்கும், இன்னொன்று வெள்ளை கலரில் இருக்கும். அந்த பூ எப்படி இருக்குன்னு காட்டுறேன், தெரியும் நிறைய நிறைய பேருக்கு. அதையும் வேரோட பிடிங்கிட்டு போயிடுச்சுங்க திருட்டு நாய். இங்கே கேட்டால் தரப்போகிறோம். ஜூம் பண்ணி காட்டுறேன் அது எப்படி இருக்குன்னு. இங்கே தெரியுதுங்களா? வயலட் கலர் பூ தான் நித்திய கல்யாணி. இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்குது. சரி, உங்களை ஷேர் பண்ணிக்கலான்னு இந்த வீடியோ போட்டேன். இதில் வந்து இப்போ இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இப்போ அது செ மண் தொட்டி வந்து நான் இங்கே நூற்றி முப்பது ரூபான்னு வாங்கினேன்னு நினைக்கிறேன் ஒரு அடி இந்த மண் தொட்டி. உங்கள் பகுதியில் மண் தொட்டி எவ்வளோக்கு விற்கிது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். கம்மி விலையார கொஞ்சம் நமக்கு பெட்டரான ப்ரைஸாக இருந்தால் நம்ம ஒரு நாலு தொட்டி வாங்கிக்கலாம். ஒரே டைமில் ஒன்று ஒன்றா கூட வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு அடி இந்த தொட்டி, ஒரு அடி இந்த தொட்டி. இது மண் தொட்டி. அதுவும் வளர்க்குறவங்களும் ஒரு சஜஸ்ட் பண்ணாங்க, மண் தொட்டியில் வளர்த்தா தான் நல்லா காத்தோட்டம் இருக்கும், செடி வளர்ப்பு நல்லா இருக்கும்னு. அதனால் மண் தொட்டி வாங்கியிருக்கேன். சிமெண்ட் தொட்டி இன்னும் ரேட்டு கூட, இரநூறுவா சொன்னாங்க. நூற்றி தொண்ணூறு வரைக்கும் குறைக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ரெண்டாவது அதில் காற்று போகாதுன்றதை இன்னொரு இன்னொரு நர்சரி கார்ட்ட பேசவும் சொன்னார். அவங்களுக்கு சிமெண்ட்டு தொட்டியோட இந்த தொட்டி தாங்க நல்லது, சிமெண்ட் தொட்டியை விட மண் தொட்டி தான் நல்லது அப்படின்னாங்க. அதனால் சரின்னு சொல்லி மண் தொட்டி வாங்கியாச்சு. இனிமேல் இதனாலே திருப்பி வாங்குறது எல்லாமே மண் தொட்டி தான் வாங்கணும். பிடிச்சதை வளர்த்துக்கலாம் வீட்லேயே நம்ம. இரண்டாவது செடி வளர்க்குறதுனால இப்போ சமீபத்தில் ஒரு இதில் கேட்டேன், செடி வளர்க்குறதுனால மட்டும் இல்லை, நம்ம மனசுக்கு பிடிச்ச வேலை செஞ்சாலே கொஞ்சம் அந்த மன அழுத்தம் குறையும் அப்படிலாம் சொல்லுவாங்க, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும்னு. அதேமாதிரி அது உண்மை தான். இப்போ செடி வளர வளர ஆர்வமாக நான் பார்க்க தண்ணி ஊற்றக்குள்ளே இருக்கும், எனக்கும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்குது. ஓகே, நன்றி, பாய்.